தையிட்டியில வந்து அஹ், ஜனாதிபதி அவர்களே, அஹ், ஆறு ஏக்கர் காணி வந்து தனியார்ட காணி. தையிட்டியில வந்து தனியார்ட காணி பறிக்கப்பட்டு சட்டவிரோதமாக அதை அக்விசிஷன் செய்யாமல் பறிக்கப்பட்டு ஒரு விஹாரை கட்டியிருக்கு. உண்மையிலே தையிட்டியில வந்து விஹாரை கட்டுறதுக்குரிய காணி அங்கே இருக்கு, விஹாரைக்குரிய காணி இருக்கு. அந்த காணியில கட்டாமல் வந்து தனியார்ட காணியை வந்து பறிச்சு அந்த அந்த விடயம் எங்களுக்கு தெரிய வர நாங்கள் இந்த டிசிசி கூட்டத்தில் வந்து ஆஹ், அந்த அந்த கல்லு நாட்டின ரெண்டாவது நாள் தெல்லிப்பளையிலையும் வந்து பின் அதுக்கு பிறகு இந்த டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையும் வந்து நாங்கள் தீர்மானம் எடுத்தது அது செய்யக்கூடாதுன்று. அப்படி இருக்கவும் வந்து ரெண்டு வருஷத்துக்குள்ள வந்து அது கட்டி இருக்கு. அப்ப இது ஒரு பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயமும் இல்லை, இது தொல்பொருள் சம்பந்தப்பட்ட விஷயமும் இல்லை. இது சொல்லப்பட்டது, நீங்க செய்யக்கூடாது, இது தனியார் காணி என்று சொன்னதுக்கு பிறகு வந்து கட்டி இன்றைக்கு வந்து அந்த ஆறு பே- அந்த ஆறு அஹ், அஹ், ஏக்கருக்குரிய தனியார்கள் வந்து நடுத்தெருவில் இருக்கிறோம். வயது போன ஆட்கள் அவருடைய புள்ளிகள் எல்லாம் வெளி வெளியில போயிட்டுனாம். அப்ப அவைக்கு வந்து தங்களோட சொந்த இடங்களுக்கு போகலாம்னு இருக்கு. இப்ப இது இது அஹ், இது வந்து இப்ப நாங்க தெ- அஹ், தையிட்டியில வந்து இருக்கிற விஹாரைக்குரிய காணியில வந்து கட்டுறதை வந்து நாங்கள் எந்த ஒரு இடத்துல வந்து வேண்டாம்னு சொல்லவே இல்லை. அப்ப இது தேவையில்லாத ஒரு அநியாயம். அப்ப இந்த இந்த விஷயத்துல வந்து நாங்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தாட்டி வந்து அஹ், நான் நினைக்கிறேன் அஹ், அது ஒரு அஹ், அது ஒரு பிள்ளையான ஒரு இதைத்தான் கொடுக்கும். இப்ப ஒரு வீடு வந்து அனுமதி இல்லாமல் கட்டப்பட்டா வந்து வீடை எடுக்க சொல்லி தான் எங்களுக்கு லோக்கல் கவர்மெண்ட் என்று சொல்றாங்க. நான் வந்து ஒரு மதிலை கட்டினாலே வந்து லோக்கல் கவர்மெண்ட் வருது வந்து நீங்கள் எப்படி கட்டுறீங்கன்னு சொல்லி போட்டு அதை இடிக்க வேணும்னு சொல்லுறாங்க. ஆனால் இது சொல்லப்பட்டு மேல் மட்டத்தில் வந்து முடிவெடுக்கப்பட்டு ஏகமனதாக வந்து டிசிசில வந்து கூட்டம் ஆஹ், செய்து ஏகமனதாக வந்து முடிவெடுக்கப்பட்டதுக்கு பிறகும் வந்து இது கட்டப்பட்டு இருக்குது. அது நான் நினைக்கிறேன் வந்து ஒரு மிகவும் தவறான ஒரு முன்னுதாரணம். அஹ், அஹ், தொல்பொருள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து ஆராய வேணும், அதில் வந்து அஹ், கொஞ்சம் கூட கவனத்தை செ- செலுத்தும். இதில் அது சம்பந்தமாக எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. முற்று முழுதாக தனியார் காணி அது வந்து இங்கே டிஎஸ்மேர் முழு பேரும் வந்து இங்கே இருக்கிறோம். அதை வந்து உறுதிப்படுத்தி வந்து போன ஜ- அஹ், அஹ், அரசாங்கத்துடைய காலத்துல வந்து நான் இந்த பிரச்சனை கிளப்ப வந்து அஹ், துணை பாதுகாப்பு அமைச்சர் வந்து பொய் சொன்னவர். அஹ், கவர்னர் அஹ், அப்- அப்பொழுது வேதநாயகம் ஐயா தான் அஹ், நான் நினைக்கிறேன், இல்லை இல்லை அஹ், அஹ், அவருக்கு பிறகு ஜிஏ இருந்தவர். ஜிஏயும் தெல்லிப்பளை டிஎஸ்எம் வந்து அது அஹ், அஹ், என்ன அஹ், ம- விஹாரைக்குரிய காணி என்று பொய்ய சொன்ன பாராளுமன்றத்தில். பின் அதுக்கு பிறகு வந்து நான் தொடர்படுத்த வந்து அவை அஹ், ப- அந்த அமைச்சருக்கு கொடுத்த அந்த ரிப்போர்ட்டை வந்து நான் இங்கே வச்சிருக்கிறேன், நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அது முழுக்க முழுக்க அந்த விவரங்களை வந்து கொடுத்திருக்கு வந்து தனியார் காணி என்று. இப்போ நீங்கள் அதை கொஞ்சம் கவனத்தில் எடுக்கணும். என்னை பொறுத்தவரை வந்து அந்த மாற்றம் வந்து இந்த விஷயம் இப்படியான விஷயங்களை வந்து நிச்சயமாக வந்து காட்டும். அப்பதான் எங்களுக்கும் வந்து ஒரு நம்பிக்கை வரும் வந்து இது ஒரு இனவாதம் இல்லை, இது இது தாண்டி வந்து விஷயங்கள் நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கை வரும். அதை நீங்கள் கட்டாயம் கவனத்தில் எடுக்கணும் என்று நான் தாழ்மையாக வந்து கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி. இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.